Bharathiraja சாரும் பாலச்சந்திரன் சாரும் சேர்ந்து நடித்த ஒரே படம். எனக்கும் அவருக்கு காம்பினேஷன் ஷாட் வரும். கண்ணு கலங்கி அழுதுட்டு இருக்கணும். அவர் அப்படியே நடிச்சு கண்ணா துடிக்குது, அவர் நடிச்சிட்டு இருக்கார். நான் எனக்கு என்ன பண்ணணும்னு மறந்து போயிடுச்சு. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க இப்படி பேசின டப்புன்னு கண்ணில் அரைச்சிட்டாரு. ரெடி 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 ஆக்ஷன் அப்படின்னு முடிச்சு.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இந்த படத்தில் எல்லாரும் கேட்டாங்க ஏன் ஃப்ளாஷ்பேக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அண்ணன் நடிக்கும்போது என்ன ஒரு பிரச்சனைனா, அண்ணன் நல்லவர்னு எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னா அந்த பொண்ணு பேசிட்டு அந்த இடம் குழந்தையும் என்ன சொல்ல போகுதுன்னு நானுமே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பொய்யா விதைக்க போகிறோமா இல்லை நேர்மையாக இருக்கிற சொல்லி கொடுக்க போகிறோமா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம் அந்த இடம். என் பொண்ணோட தான் நான் உட்காந்து அந்த படம் பார்த்தேன். இந்த பக்கம் கிளைமேக்ஸ் போது நான் அழுதுட்டு இருக்கேன், அந்த பக்கம் அவ அழுதுட்டு இருக்கா. நான் கேட்டேன் என்ன கற்றுக்கிட்டேம்மா இந்த கதையில் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னு கேட்டேன். ஆ கமல் சாரோட நிறைய படங்கள் வந்து காலம் தாண்டி அந்த அந்த வேலையை பாராட்டுவாங்க. இன்றைக்கி யாரெல்லாம் டூ கே கிட்ஸ் இந்த படத்தை நிராகரித்தார்களோ அவர்களுக்கும் முப்பத்தைந்து வயதாகும், அவர்களும் ஒரு பிள்ளையை பெற்று எடுப்பாங்க. அவங்களும் வாழ்க்கையில் நேர்மைன்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டம் வரும். இந்த ஷார்ட்டில் அவர் நீங்கள் நடித்த நிறைய பேர்கிட்ட கேட்டீங்க இல்லையா, கண்ணில் வந்து அந்த எமோஷன் வந்து என்ன பண்ணான்னா தலையை டப்புன்னு வச்சு குனி வச்சுட்டார் கீழே, ஏ ரோலிங் அப்படின்னு டக்குன்னு ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் கீழே வந்துடும்ல, அது அதெல்லாம் நமக்கு தெரியவே இல்லை. கீழே போயிட்டு வந்தோன்னே அப்படியே கண்ணு கலங்கிடும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா நேர்மை தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க, இந்த இந்த சமூகத்துக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம வாழ்ந்தாலாம் நினைக்கிறாங்க. அப்போ நேர்மையாக இருக்கிறவன் ஜெயிக்கலைன்னா வாழ்க்கை அவ்வளோதாங்கிற ஒரு அடையாளமும் ஒன்று இருக்குது. பணம் சம்பாதிக்கிறது மட்டும் வெற்றி கிடையாது.
Star Aurora Productions and Rednool presents Thirumanickam Vetri Vizha. Title sponsor G T Holidays, associate partner Delicious Cape, hospitality partner Padmam, venue partner Sims, food partner Thoppi Vappa Biryani, snacks partner Chennai Kulfi.
Actor Aari அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த விழாக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தம் இல்லாத நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. அதில் நானும் ஒரு ஆள். ஆனால் எனக்கு சம்மந்தம் வந்து நந்தா அண்ணன் வந்து நான் சினிமாவுக்கு வந்த காலத்துலேருந்து தெரியும், அண்ணனையும் தெரியும். நான் அப்போது சேரன் சார் ஆஃபீஸில் அண்ணன் படம் முடிச்சுட்டு அடுத்த படம் பண்ணுறதுக்காக கதை சொல்ல நிறைய அப்போ தான் பழக்கம். நான் அப்போ ட்ரைனராக உள்ளே போயிட்டு பண்ணுவேன். அதுக்கப்புறம் அடுத்து அமீர் சாரோட ஒர்க் பண்ணும்போது வாய்ப்பு, இந்த மாதிரி நிறைய ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே பயணம். இந்த மேடையில் வந்து நிற்கும்போது நந்தா சார் படம் நிறைய படங்கள் பண்ணிட்டார், அடுத்து ஒரு படம் பண்ணுறாரு அப்படிங்கிற தகவல் தெரியும். வாட்ஸ்அப்பில் அனுப்புவார், எல்லாம் போவார். எனக்கு அண்ணன் ஜெயிக்க ஜெயிக்க நான் பிக் பாஸ்லேருந்து வந்தவுடனே எனக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தர் சொன்னார், samuthirakani அண்ணன் ஆந்திராவுக்கு போயிட்டார்.
அவருக்கு இங்கே டேட் இல்லை. அந்த மாதிரி கேரக்டர் பண்ணுற யங் ரோல் பண்ணக்கூடிய மிடில் ஏஜில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் நிறைய பேர் உன்னை தேடுவாங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக நல்ல படமாக பார்த்து தேர்வு பண்ணி பண்ணு அப்படின்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க. அண்ணன் எனக்கு ஒரு டெக்ஸ்ட் போட்டிருந்தார். பிக் பாஸ் முடிச்சுட்டு ஒரு ஒரு செய்தி போட, தம்பி ரொம்ப சந்தோஷம்டா, ஏன்னா ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்கவங்க சொல்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அப்படியே இருக்க, நல்லா பார்த்துட்ட, சீக்கிரம் உனக்கு எல்லாமே நல்லா நடக்கும், எங்கேயாவது ஒரு இடத்த ஜாயின் பண்ணுவோம், வெயிட் பண்ணு. இவ்வளோ தான் ரொம்ப ஸ்வாட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்ன வார்த்தை. அது மாதிரி நந்தா பிரதரை அப்போ ஆர்யா வச்சு அப்போ படம் பண்ணும்போது நான் அப்போ எப்படி பார்த்தனோ இப்போ வரைக்கும் மனிதன் மாறாமல் இருக்கிற நிறைய மனிதர்களில் இந்த மேடையில் நிறைய மனிதர்கள் இங்கே வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம். பட் இந்த படம் முக்கியமாக பற்றி பேசணும் அப்படின்னா பாரதி ராஜா சாரும் பாலச்சந்திரன் சாரும் சேர்ந்து நடித்த ஒரே படம். அவரோட நடிக்கிற எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. பட் இந்த ஷாட்டில் அவர் நீங்கள் நடித்த நிறைய பேர்கிட்ட கேட்டிங்க இல்லையா, அவர் ஃபஸ்ட்டு எனக்கும் அவருக்கு காம்பினேஷன் ஷாட் ஒன்று நடித்த ஷாட்டு கல்யாணம்னா கல்யாணம் ஒன்று எல்லாரும் அந்த சீட்டு கண்ணு கலங்கி அழுதுட்டு இருக்கணும். அவர் அப்படியே நடிச்சு கண்ணா துடிக்கிற அவர் நடிச்சிட்டு இருக்கார். நான் எனக்கு என்ன பண்ணணுன்னே மறந்து போயிடுச்சு. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரெண்டு ரெண்டு டேக் மூணு டேக் போச்சு. ஏய் ரெடியா இப்படி பேசின டப்புன்னு கணத்தில் அரைஞ்சிட்டாரு. ரெடி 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 ஆக்ஷன் அப்படின்னு முடிச்சு அப்படி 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 பார்த்துருக்கேன் அப்படி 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 அப்படின்ட்டு அதை அப்படியே ஒன்று பண்ணிட்டாரு. கண்ணில் வந்து அந்த எமோஷன் ஒன்று என்ன பண்ணான்னா தலையை டப்புன்னு வச்சு குனி வச்சுட்டாரு கீழே. அப்படியே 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 கேமரா ஆன் ஏ ரோலிங் அப்படின்னு டக்குன்னு ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் கீழே வந்துடும்ல, அது அதெல்லாம் நமக்கு தெரியவே இல்லை. கீழே போயிட்டு வந்தோன்னே அப்படியே கண்ணு கலங்கிடும், உடனே ஆக்ஷன் சொல்லி அப்படியே ஒரு படம் அப்படின்னாரு. ஸோ அந்த ஒரு பெரிய அனுபவம் இன்றைக்கி அவர் இந்த ரோலில் எனக்கு தெரிஞ்சு அவர் வாழ்ந்திருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் எங்கள் ஊரில் எங்கள் கடைக்கு பக்கத்தில் அப்படி ஒரு லாட்டரி டிக்கெட் வச்சுருக்கிறேன். நிறைய மனிதர்களை பார்த்துருக்கேன். அவங்கக்கிட்ட காசு இருக்காது, எடுத்து வச்ச டிக்கெட்டு காசு கொடுக்கலைனாலும் விழுந்தா அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அதை வந்து இந்த படத்தில் ரொம்ப நேர்த்தியாக ரொம்ப அழகாக பதிவு பண்ண கல்ச்சர் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அலாதியானது. ஏன்னா நிறைய படம் வந்து பணத்தை சம்பாரித்து கொடுக்கும், ஆனால் இந்த படம் நிறைய மனிதர்களை சம்பாரித்து கொடுத்துருக்கு. நிறைய ஞாபகம் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணுறது ஒவ்வொரு இடம் பேசும்போது இந்த படத்தை பற்றி நான் பார்த்துட்டு அவருக்கு நான் பாராட்டணும்னு சொல்கிறத விட யாரெல்லாம் பாராட்டினாங்கன்னு ஒரு லிஸ்ட்டு சொன்னார். அதுதான் அந்த படம் நிறைய பேரை சம்பாரிச்சு. ஏன்னா நேற்று நான் சொன்னேன் உங்களுக்கு ஒரு படம் இருக்குது, ஒரு இருபது நாளில் பண்ணலான்னாரு. அதுக்கு டைம் இருக்குமா என்னன்னு தெரில. அடுத்து நசுருதீன் சார் கூப்பிட்டேங்கிறாரு, ஹிந்திக்கு போகிறேன்ட்டாரு. அடுத்து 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 பயணம் பெரிய பயணமாக அவருடைய பயணம் பெருசாக இருக்குது. அதுக்கு இடையில அவருடைய இந்த பயணத்தில் இந்த படம் ரொம்ப மைல்கல்லாக இருக்கிறது என்னென்னா, அண்ணன் அங்கே நிறைய காசு வாங்குறாரு, நிறைய படம் பண்ணுறாரு, அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு இடையிடையில தமிழ் சினிமா எங்கே விட்டுட்டு மறந்து போகாம பண்ணுறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வெகு சில மனிதர்கள்லாம் அண்ணன் ரொம்ப முக்கியம். எல்லாரும் எங்கே பார்த்தா நல்லா இருக்கியாடா, நல்லா பண்ணுவோம், சீக்கிரம் சேர்ந்து வேலை செய்வோம், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுவோம், அந்த பாசிட்டிவ்னஸ் இருக்குல்ல. இந்த படத்தில் எல்லாரும் கேட்டாங்க ஏன் ஃப்ளாஷ்பேக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அண்ணன் நடிக்கும்போது என்ன ஒரு பிரச்சனைனா, அண்ணன் நல்லவருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
அவர் அறம் பேசுவார்னு தெரியும், அவர் நல்லது தான் எதையாவது ஒன்று சொல்லுவார், மாடை பற்றி பேசுவார், மனுஷங்களை பற்றி பேசுவார். ஆனால் அவர் படங்கள்லையுமே அது இருக்கும், அந்த ஃபிலாசபி இருக்கும். அப்போ ஃபிலாசபியாக ஃபிலாசபியாக திருப்பு சொல்லும்போது ப்ரீச்சிங் ஆகிடுமோன்னு ஒன்று இருக்கும். அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவரை திருடனாக வச்சது ரொம்ப அழகாக இருந்தது. நல்லவன் திருடனாக இருந்து திரும்ப இங்கே நல்லவனாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கிரே ஷேட்ஸ் இருக்குல்ல, அதை இன்றைக்கி யாருமே ஒத்துக்கிறது இல்லை. ஆனால் ஒரு இடங்கள்ல ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னா அந்த பொண்ணு பேசிட்டு அந்த இடம் குழந்தையும் என்ன சொல்ல போகுதுன்னு நானுமே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அந்த இடம் ரொம்ப அழகானதுன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம், பொய்யா விதைக்க போகிறோமா இல்லை நேர்மையாக இருக்கிற சொல்லிக் கொடுக்க போகிறோமாங்கிற அந்த இடம் இருக்குல்ல, ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம் அந்த இடம். நான் பார்த்துட்டு என் பொண்ணோட தான் நான் உட்காந்து அந்த படம் பார்த்தேன். அவளை கூப்பிட்டு உட்கார வச்சு போட்டவொடனே ஃபஸ்ட்டு நைட்டு பத்து மணிக்கு அவ தூங்கணும்னு சொல்லிட்டா. இவருக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டேன், என் பொண்ணோட படம் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஆனால் நாளை ஸ்கூல் இருக்குன்னு சொன்னோடனே மறுபடியும் ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி காலையில் உட்காந்து அவள் தான் என்னை ரிமைண்ட் பண்ணி நேற்று பார்த்த படம் ஃபுல்லாக பார்க்கணும்னு திருப்பி ஃபஸ்ட்லேருந்து உட்காந்து பார்த்துட்டு இந்த பக்கம் கிளைமேக்ஸ் போது நான் அழுதுட்டு இருக்கேன், அந்த பக்கம் அவள் அழுதுட்டு இருக்கா. நான் கேட்டேன், என்ன கற்றுக்கிட்டேம்மா இந்த கதையில் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னு கேட்டேன். என்ன மாரல் ஆஃப் the story இதில் என்ன அப்படின்னா, திருடக்கூடாதுன்னு கற்றுக்கிட்டேன்ப்பா அப்படின்னு அவள் சொன்னான். அவ்வளோதான். அதுக்கு மேலே அவளுக்கு என்ன அந்த மாணிக்க அங்கிள் திருடக்கூடாதுன்னு தான் எல்லோரும் ஒரு முறை பண்ணாங்கல்ல, அதுதான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு ஒரு படம் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த படம் ஒரு இவ்வளவு சிரமத்துக்கு இடையே அவர் நிறைய பண்ணார். எனக்கு தெரிஞ்சு உண்மையான விழாக்கள் ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நானுமே ஒரு ஐம்பதாவது விழா நாள் விழாவில் கலந்துக்கிறது தான் ஃபஸ்ட் டைமு. படம் முடிஞ்சு வெற்றி விழாங்கிறது வந்து நம்மளே எடுக்கிறது இருக்குது. ஆனால் ஜி அவருக்கு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். முதல் முறையாக படம் ஓடிடிலேருந்து அவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் டைம் எடுத்தாங்க. இதே ஐம்பது நாள் விழா அவங்க எடுக்கலை, பட் இன்னொருத்தவங்க முன் வந்து இதை எடுத்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன். ஸோ வந்த பரணி தம்பியாக இருக்கட்டும், சவுந்தரா இருக்கட்டும், கூல் சுரேஷ், எல்லாருமே, பாலா, எல்லாருமே நிறைய இங்கே வந்து மோகன், இவங்க எல்லாருமே சம்மந்தம் இல்லாத நிறைய மனிதர்கள் இங்கே இருந்ததுக்கு ஒரே காரணம் என்னென்னா இந்த படம் எல்லாரையும் இந்த சம்பாரிச்சிக்கிச்சு. அதான் ரொம்ப சந்தோஷம்னு. ஒரு நல்ல படம். நிறைய பேர் இன்னும் பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு கமல் சாரோட நிறைய படங்கள் வந்து காலம் தாண்டி அந்த அந்த வேலையை பாராட்டுவாங்க. குணா ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் ஹிட் ஆச்சு. முப்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு குணா ஹிட் ஆயிருக்கு. இது நல்லா எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி யாரெல்லாம் டூ கே கிட்ஸ் இந்த படத்தை நிராகரித்தார்களோ அவர்களுக்கும் முப்பத்தைந்து வயதாகும். அவர்களும் ஒரு பிள்ளையை பெற்று எடுப்பாங்க. அவங்களும் வாழ்க்கையில் நேர்மைன்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டம் வரும். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா நேர்மை தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. இந்த இந்த சமூகத்துக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம வாழ்ந்தாலாம் நினைக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் சரி கட்டி வாழ்க்கை வாழ்கிறதான் சரின்னு சொல்கிற ஒரு சமூகம் இங்கே ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால நான்லாம் பிக் பாஸ்லேருந்து வெளில வந்து எனக்கு மிகப்பெரிய அழுத்தம் என்னென்னா, இங்கே அப்படியே இருக்கணுங்கிற ஒரு கேள்வியை என்கிட்ட ரொம்ப கேட்டது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எவ்வளோ நீங்கள் பேஷன்ஸாக எப்படி அது இருக்க முடிஞ்சது, இது எப்படி சாத்தியம்னு ஒரு கேள்வி வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போது நேர்மையாக இருக்கிறவன் ஜெயிக்கலைன்னா வாழ்க்கை அவ்வளோதாங்கிற ஒரு அடையாளமும் ஒன்று இருக்குது. பணம் சம்பாதிக்கிறது மட்டும் வெற்றி கிடையாதுங்கிறதான் இந்த படம் எனக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்தின விஷயம் இது. பணம் சம்பாதிக்கிறதுக்கான படத்தை தாண்டி நம்ம மனுஷன் யாருங்கிற நமக்கு அடையாளப்படுத்த வேண்டிய படமாக இருந்தது தான். எல்லாருமே சின்ன சின்ன ரோல் பண்ணால் கூட ஷாம்ஸ் எல்லாருமே ரொம்ப அழகாக நேர்த்தியாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சமூகத்துக்கு மீண்டும் அழுத்தமாக ஒரு விஷயத்தை இந்த படம் என்ன சொல்லியிருக்கேன்னா, நேர்மையாக இருக்கணுமா வேணாமாங்கிற முடிவை நீங்கள் உங்கள் கையில் கொடுத்துட்டேன். அதை நம்ம தான் எல்லா இடத்துலையும் ஒரு இடத்துல சரியாக எடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா காதல் மாறாது, எல்லா நேரத்துலையும் காதல் ஒன்று தான். காதல் பண்ணுற மனிதர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நேர்மைங்கிறது ஒன்று தான். மனிதன் தான் மாறிக்கிட்டே இருக்கான், அதை பண்ணணுமா வேணாமா, அதை எடுத்துக்கணுமா வேணாமாங்கன்னு. ஸோ அந்த நேர்மையை எல்லாத்துக்கும் ஞாபகப்படுத்தின ஒரு படமாகவும் நேர்மையாக இருக்கணுங்கிறத உறுதியாக சொன்ன ஒரு படமாகவும் இந்த படம் இருந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த விழாக்கு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வந்துட்டு உங்கள் உங்களை எல்லாரும் மீட் பண்ணுறதுக்கே பெரிய விஷயம். இந்த படத்தை பார்க்காதவங்க திருப்பி ஓடிடியில் பார்க்கலைன்னா தயவு செஞ்சு உங் உங்களோட பேரண்ட்ஸோடு உட்காந்து பார்க்குறத விட குழந்தையோடு சேர்ந்து உட்காந்து இந்த படத்தை பாருங்கள். அது வந்து ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஸ்கூல்ஸுக்கு கவர்மெண்ட்டை பேசிட்டு பார்க்கலாம். நான்லாம் சின்ன வயசாக இருக்கும் ஸ்கூலுக்கு ஒரு படம் கூட்டு போட்டுவேன், அது கல்ச்சரே இல்லாமல் போயிடுச்சு. இது எனக்கு தெரிஞ்சு ஸ்கூலில் எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா இன்றைக்கி கிட்ஸுக்கு நிறைய கண்ட கண்ட கண்டென்ட்டெல்லாம் பார்க்குறாங்க. பட் எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை முக்கியமான ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது எனக்கு தெரிஞ்ச அரசாங்கத்துக்கு கொண்டு போய் கவனத்தை அவங்க கவனத்துக்கு கொண்டு போனீங்கன்னா அதுக்கான ஒரு முயற்சியான ஒரு விஷயங்களாம் இல்லை அவங்களுக்கு ஒரு கற்று இருந்தால் கூட நீங்கள் அதை பண்ணியும் நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கலாம். கம்பல்சரி எல்லோரும் ஸ்கூலில் சொல்ல வேண்டிய ஒரு எல்லா ஒரு முயற்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
Samuthirakani அண்ணனை பற்றி சொல்லணும்னா, என் வீட்டில் என் உடன்பிறவாத ஒரு சகோதரர், என் மகன் வந்து இன்னமும் பெரியப்பான்னு தான் செல்லையே போட்டிருப்பா. பெரியப்பான்னா அது அவர் ஒருத்தர் மட்டும்தான். கிராமத்து காற்றின் சுகந்தங்களிலும் முகம் தெரியாத குயிலும் லயித்து கிடந்த அந்த பாரதிராஜர் இப்படி ஒரு இப்படி ஒரு கதாபாத்திரத்தை வந்து எனக்கு வந்து மாணிக்கம் படத்தில் இந்த வயசில் கொடுத்துருக்கேன் அப்படின்னா hats off to this director.
Star Aurora Productions and Rednool presents Thirumanickam Vetri Vizha. Title sponsor G T Holidays, associate partner Delicious Cape, hospitality partner Padmam, venue partner Sims, food partner Thoppi Vappa Biryani, snacks partner Chennai Kulfi.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.